இயக்குனர் முருகன் இயக்கத்தில் லதா முருகன் ஆஃப் ரிஷிகேஷ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பகலறியான். இதில் வெற்றி, அக்ஷயா கந்தமுதன், சாய் தீனா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. விவேக் சாரோ இசையமைத்திருக்காரு. பகலறியான் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் முருகன். முருகன் அப்படின்னாலே யாம் இருக்க பயமேன், அது வாசம் வந்துடும், இப்போ ஞாபகத்துக்கு வரும். பயமறியான், முருகன் வந்து பயமறியான். ஆனால் இப்போ இயக்கிய படம் வந்து பகலறியான். பகலறியான் எல்லாம் தெரியும், மீனிங் தெரியும். பகலே பார்க்காதவங்க தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர், இப்போ உள்ள பசங்கள்லாம் உதயசூரியனையும் பார்க்குறதில்ல, உதயத்தையே பார்க்குறதில்ல. எந்திரிக்கிறதே 9 மணி 10 மணி. ஒரு இந்த உச்சி வெயில உச்சி வெயில் தான் பார்க்குறாங்க நிறைய பேர். அது பகலறியான். சினிமாவில் நிறைய பேர் பகலறியான் யாருன்னா மியூசிக் டைரக்டர் தான். அவங்க நைட்டில் ஒர்க் பண்ணுவாங்க, பகல்லாம் தூங்கிடுவாங்க. நம்ம விவேக் எப்படின்னு தெரில. பகல் அறிவிங்களா? அப்படி தான், நைட்டு தான். பகல்லாம் ரேர். ஓகே, அவரும் ஒரு பகலறியான். இப்படி நிறைய பேர் பகலறியான் இருக்காங்க. இந்த படத்தின் கதையை தெரிஞ்சு போச்சு, ஒரே இரவில் நடக்கிற கதை அப்படிங்கிறனால ஓகே, அவரும் படத்தின் கதாநாயகனும் பகலறியான். படத்தில் சாங்கில் ஒரு லைன் வந்துச்சு, எனக்கு என்ன மீனிங் தெரியல எனக்கு. ராட்சசனே ராவணனே ரகசிய ராமனே. என்ன ரகசிய ராமன் தெரியல எனக்கு. ராட்சசனும் ஓப்பனாக விட்டாங்க, ராவணனும் ஓப்பனாக விட்டாங்க. ராவணனை ரகசிய ராமன்ட்டீங்க. யார் லிரிக்ஸ் ரைட்டர் யார்? ஓகே ஓகே, ஆமாம். அப்புறம் மீனிங் சொல்லுங்கள். நீங்கள் பேசல இல்லை நீங்கள்? சரிங்க வாங்க. நீங்கள் ராவண ரகசியம் நாக்கிட்ட ரகசிய சிநேகனாக்கிட்ட போட்டிருக்காங்க, ரகசிய ராமனே. இங்கே வாங்க. ராவணனால எல்லாருக்கும் கொஞ்சம் குளிர் விட்டு போச்சு, அது மீனிங் சொல்லிடுங்க.
இல்லை, அது உண்மையான காதல்ங்கிறதுக்காக அப்படி. ராமன்கிறது உண்மையான காதல்.
அப்போ ராவணன்னா பொய்யான காதலா?
மற்றதெல்லாம் ஆமாம், ராவணன்லாம் அது ஆப்போசிட் கேரக்டர் தானே. ராமன் தான் உண்மையான காதல்.
சரி, அப்போ ரகசியமாக லவ் பண்ணுறவங்க தான் உண்மையான லவ்வர்.
அது படத்தோட வரும், படத்தை பார்க்கும்போது புரிஞ்சிடும்.
ஓகே, சரி ஓகே, சரி ஓகே ஓகே. அப்போ எல்லாம் ரகசியமாக லவ் பண்ணுங்கள், அப்போ தான் உண்மையான காதலாக இருக்கும். வெளிப்படையாக லவ் பண்ணிடாதீங்க. கவிஞர் குசுமா நாள் தான், நோக்கம் வேறு, இங்கே விளக்கம் வேறு.
அது சுத்தமாக இருக்கா சொன்னேன். துவைச்ச துணியை துவைக்கலாமான்னா டெய்லி துவைச்சு துவைச்சு கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறத நான் அப்படி சொன்னேன். அது வந்து அரைச்ச மாவு அரைச்சா தான் புளிக்கும், நல்லா பொங்கி வரும் இட்லி. ஆமாம், அப்படியே வச்சிங்கன்னா இப்போ இட்லி பொங்காது. அரைச்ச மாவு அரைச்சிட்டே இருக்கணும். ஆமாம், அதெல்லாம் இந்த ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஒன்று சொன்ன உடனே சிலர் பேரரசின் ஆபாச பாடல் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறாங்க இப்போ. ஏன்னா அவன் சமயம் பார்த்துருக்கான் எப்படா மாட்டுவான் அப்படின்ட்டு. ஆமாம், இங்கே தமிழகம் கொண்டாடுற மிகப்பெரிய கவிஞர்லாம் என்னோட மோசமாக எழுதியிருக்காங்க. நான் லிஸ்ட்டு போடுவேன் அப்புறம் என்ன அவ்வளோ இதெல்லாம் இருக்குது. கவிஞர்கள் வந்து சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி பாட்டு எழுதுவாங்க. நான் வந்து வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம் வாடான்னு, அதை யாரும் பேச மாட்டாங்க. வேருக்கு நீர் ஊற்றித்தாம்பாரு பூக்களில் ஊம்பேறு அப்படின்னேன், அதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா அது கெட்ட பாடல் இல்லை. இது மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளும் எல்லாம் உள்ள இறைவா மனசுக்கு நிறைவா எனக்கு ஒரு வாழ்க்கை தந்து விடுறான்னு அதை பற்றியும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அந்த வடுமாங்க ஒன்று ஒன்று பிடிச்சி தொங்குவாங்க, என்ன பழுக்க மாட்டேங்குது போவோம். அது ஏதோ தெரியாத எழுதிவிட்டேன், வடுமாங்கா கவிஞரன்ட்டாங்க நம்மளை. கருத்துல படத்தை எழுதியிருக்கேன். ஆஹா, தெய்வத்துக்கே மாறு வேஷமா எழுதணும்ல, அதெல்லாம் காதில் ஏறவே ஏறாது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியாது, நீ வளர்ந்ததுக்கப்புறம் தெரியும். செதுக்கி ஆப்பு வைப்பாங்க. இந்த படத்தில் இசை நல்லா இருந்தது. அப்புறம் கதாநாயகி நம்ம சுப்பிரமணிய வந்து ஒரு நல்ல விஷயம் சொன்னார். கண்ணீருக்கு மதிப்பே இல்லை, அது விலை மதிப்பில்லாது. அதுவும் பெண்களோட கண்ணீர் வந்து அதுக்கு அது மதிப்பு அளவிட முடியாது. அவங்க பேசும்போது அவங்கள மீறி அது ஒரு சோகம் வந்து கண்ணீர் வெளியே வருதுன்னா அது இந்த படத்து மேலே உள்ள வைத்த காதல். இந்த படத்தில் அவங்க கதாநாயகன் லவ் பண்ணாங்களோ இல்லையோ, இந்த படத்தில் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மேலே ஒரு இன்வால்மெண்ட்டு, இந்த படம் நல்லா வரணும், ரொம்ப நாள் போராடி படம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆதங்கம் அது வந்து உங்களுக்கு எமோஷனாக அவங்க வார்த்தை வராமல் அழுதுருக்காங்க. அதுவே ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு கதாநாயகியே வர்றதில்லை, சம்பளம் வாங்குறதோட முடிஞ்சு வச்சு வர்றதில்லை. இங்கே ஒரு கதாநாயகி வந்து அவங்க கண்ணீரும் வருதுன்னா உண்மையிலே நீங்கள் பெரிய மதிக்கக்கூடிய கதாநாயகி.
அப்போ நான் அவங்கள ட்ரெய்லரே ரொம்ப ரொம்ப கவனிச்சு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக அவங்க சோனியா அகர்வாலில் அவங்கள மாதிரியே இருக்காங்க, அவங்க தங்கச்சி மாதிரியே இருக்காங்க. சோனியா அகர்வால் வந்து ஒரே படத்தில் மிகப்பெரிய ஹீரோயின் ஆகிட்டாங்க. அந்த சோனியா அகர்வால் ஃபேஸில் அதில் அழகு என்னென்னா, கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, அவங்க ஃபேஸில் ஒரு சோகம் இருக்கும். அது அவங்க அழகு. இவங்களுக்கும் சின்ன சோகம் இருக்குது ஃபேஸில். அதனால தான் அவங்க கண்ணீர் வந்துருச்சு, அழுகு வந்துருச்சு. ஆனால் நீங்களும் சோனியா அகர்வால் மாதிரி அவங்கள விட பெரிய அளவில் வெற்றி அடையணும். மோனலிசா, ஆமாம் மோனலிசா, ஓ ஆமாம் மோனலிசா வந்து சிரிப்பில் ஒரு சோகம் இருக்கும். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் மோனலிசா மாதிரி உலக புகழ் அடைஞ்சிருக்க. சுப்ரீம் ஷா வந்து நம்மளோட ஒரு ரொம்ப பெரிய மனசில் இருக்கார் இப்போ. ஆமாம், நீங்கள் உலக புகழ் அடைஞ்சிருங்க. அப்புறம் வெற்றி சார், கதாநாயகன் வெற்றி. இவர் வந்து சினிமாவிலேயே போராடிட்டே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக. இப்போ கவின் ஒரு நடிகர் ரொம்ப வருஷமாக அதிலே இருந்து இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டார். அதே மாதிரி வெற்றி இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கார். அப்படி என்ன ஸ்பெஷல்னால், அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள் நான் தொடர்ந்து பார்க்குறேன். 8 தோட்டாக்கள், பொம்மல், ஜீவி, இந்த படம் ஒரு ட்ரெய்லர்லேயே ஒரு வித்தியாசமான கதைன்னு தெரிஞ்சு போச்சு. வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்துட்டு நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருங்க சார். அப்புறம் இதில் இன்னொரு விசேஷம்னா, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, ஸ்டோரி கிஷோர்குமார் அதுக்காரா? ஓகே. கதை வந்து கிஷோர்குமார், இயக்குனர் முருகன். இதுதான் ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில். ஏன்னா இன்றைக்கி மலையாளத்துலேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் கதை வருது. சின்ன சின்ன கதை படங்களை வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுதுன்னா, அங்கே கதாசிரியர் வேறு இருப்பார், இயக்குனர் வேறு ஒருத்தர் இருப்பார். நம்ம தெலுங்குல இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கதையெல்லாம் வருது. தமிழ்நாட்டில் தான் எதுக்கு ஒரே மாதிரி இந்த மாதிரி கதை வந்துக்கிட்டு இருக்குன்னா, டைரக்டர் தான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் இப்படி ஒரு டோட்டலாக மொத்த குத்தகைக்கு எடுத்துறாங்க. நான் உட்பட சொல்கிறேன், நான் உட்பட. அப்போது ஒரு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு ப்ரொடியூசர் வந்து என்ன நினைக்கிறான்னா, டைரக்டர் வந்து அவங்க கதையை சொன்னா தான் அவனை டேரக்டர் ஏற்றுக்கிறாங்க. இன்னொரு கதையை சொல்லி இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா, உன்னால் கதையை பண்ண முடியலையே, நீ என்ன டேரக்டரு அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத வந்துடுது. மலையாளத்தில் அப்படி இல்லை. பாசில் அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பிட்டு போயிடுவாங்க. நான் ஜோஷியோட அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதை இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி படத்தை கொடுத்துருவாங்க. சித்திக் அசிஸ்டண்ட்டுனா இன்னாரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி கொடுத்துருவாங்க. இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு புது இயக்குனர் வந்து அவர் கதையை சொன்னால் தான் அவன் மேலே பிடிச்சிருக்கு நம்பிக்கை வருது. அது ரொம்ப காலமாக அங்கே தமிழ் திரையுலகில் அது ஒரு இது இருக்குது. அதனால நிறைய புதுசு புதுசாக இங்கே படங்கள் வரமாட்டேங்குது. அப்போ ஒரு நல்ல கதை, ஒரு அனுபவமுள்ள இயக்குனரை ஒரு தயாரிப்பு நம்பி கொடுக்கும்போது தான் இங்கேயும் மலையாளம் மாதிரி புது புது படைப்புகளாம் வரும். இந்த படம் கதை ஒருத்தர், இயக்குனர் ஒருத்தர், இன்னொன்று இயக்குனரே ப்ரொடியூசர் ஆகிறாருன்னா அந்த கதை மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். அது ஒன்று இருக்குல்ல. ஆசைக்காக இந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது. ஒரு கதை மேலே நம்பிக்கை, இன்னொன்று இயக்குனர் அவர் நிரூபிக்கணும். அவர் நடிச்சிருக்காரு, வெற்றிங்கிற ஒரு நல்ல ஹீரோ நடிச்சிருக்காரு. இது எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த படம் ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும், வெற்றி படமாக அமையும். நன்றி, வணக்கம்.